விஜய் டிவில Cook With Comali season five ரொம்பவே சூப்பரா ஃபன்னா போயிட்டு இருக்கு. Cook With Comali season five ஓட செகண்ட் எலிமினேஷன் இன்னைக்கு நடந்து முடிச்சிருக்கு. அதுல யாரு எலிமினேட் ஆகியிருக்கா அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச நடிகர் வசந்த் வசி தான் இந்த வாரம் எலிமினேஷன் ஆகியிருக்காங்க. இந்த சீசன் ஸ்டார்ட் பண்ணும் போது வசந்த் வசி அவர்கள் கண்டிப்பா ஃபைனல் வரையும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நடந்தது வேற. ஸ்டார்டிங்ல இருந்து ஒவ்வொரு வாரமும் வசந்த் வசி அவர்கள் டேஞ்சர் ஜோன்ல தான் அதிகமா இருந்திருக்காங்க. இந்த வாரம் நல்லா சமைச்சு எலிமினேட் ஆகாம இருப்பாங்கன்னு அவங்களோட ஃபேன்ஸ் ரொம்பவே நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனா அந்த நம்பிக்கை நிலைக்கலன்னு தான் நம்ம சொல்லணும். Vasanth Vasi Cook With Comali season five ஓட செகண்ட் எலிமினேட் ஆகியிருக்காங்க. இது கண்டிப்பா அவங்களுடைய ஃபேன்ஸ் அவர்கள் எல்லாருக்குமே ரொம்பவே மிஸ் பண்ணுவாங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி எலிமினேட் ஆன நடிகர் வசந்த் வசி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஷோல கலந்துகிட்டது உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரியான ரியாலிட்டி ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணது நம்ம யாருன்னு நாலு பேருக்கு தெரிய வந்திருக்கு. என்னதான் நான் பல சீரியல்களை நடிச்சாலும் இந்த குக் வித் கோமாளி ஷோல கலந்துகிட்டதுக்கு அப்புறமா மக்கள் எல்லாருக்கும் என் பேர் தெரிய வந்துச்சு. நிறைய பேர் இந்த ஷோல பார்த்துட்டு நல்லா பண்றீங்க, இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க, நல்லா மிமிக்ரி பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சீரியலா இருக்கட்டும், மூவியா இருக்கட்டும், எந்த ரியாலிட்டி ஷோவா இருக்கட்டும், எது பண்ணாலும் நல்லா பண்ணணும்னு தான் பாப்பாங்க. நானும் அதே மாதிரி தான் இந்த ஷோல என்னோட முழு எஃபர்ட்டையும் போட்டேன். பட் அன்பார்ச்சுனேட்லி இந்த வீக் ஹெல்மெட் ஆகிட்டேன். ரொம்பவே வருத்தமா தான் இருக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ஷோவை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். ஜட்ஜஸ், மத்த கண்டஸ்டன்ட்ஸ், குறிப்பா கோமாளிஸ் எல்லாத்தையுமே ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். கூடி சீக்கிரமே வைல்ட் வைல்ட் கார்டுல கலந்துக்கிட்டு நல்லா சமைச்சு ஃபைனல் வரையும் போவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க வசந்த்வதி சொல்லி இருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் அவர் இப்போ ஹெல்மெட் ஆனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள comment செக்ஷன்ல comment பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.